சரி, இப்ப இரண்டு பேரை விசாரிக்கணும். ஒருவரை மட்டும்தான் அவர் விசாரிக்கிறார். ஒருவரை மட்டும் விசாரிச்சு தீர்ப்பு வழங்க முடியுமா? முடியுமா? சத்தமா சொல்லுங்க.
முடியாது.
முடியும். ஒருவரை விசாரித்து தீர்ப்பு சொல்ல முடியுமா? முடியும். ஏன் முடியாது? ஒருவரால் பாவம் செய்ய முடியுதுல்ல? முடியுதா இல்லையா?
ஆமா.
அப்ப ஒருவரை விசாரித்து என்ன செய்ய முடியும்? தீர்ப்பு செய்ய முடியும். எப்படி தீர்ப்பு செய்ய முடியும்னா, அவங்க கிட்ட கேட்கணும், என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் பொழுது மற்றவர் செய்த காரியத்தை மட்டுமே இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பேசுனாங்களா, அப்படி திட்டினாங்களா, அப்படி அடிச்சாங்களா, இத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாங்களா, சரி, அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாம அவங்க செஞ்சதை சொல்லிட்டா நீ செஞ்சதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். நெருப்பு இல்லாமல் முடிங்க, புகை இல்லாமல் அப்படியா?
நெருப்பு புகையாது.
அதுதானே நானும் சொன்னேன் ஃபர்ஸ்ட். நெருப்பு இல்லாமல் என்ன செய்யாது? புகையாது தானே. அப்போ ஒருத்தவங்க வந்து விறுவிறுன்னு வந்து தடாலடியாக திட்டிட்டு போனால் அவங்கள லூசா, பைத்தியமா? அப்போ நம்ம என்னமோ என்ன செஞ்சிருக்கிறோம்? செஞ்சிருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் இந்த இந்த தீர்ப்புக்காக வந்திருக்கிறவர்கள் மற்றொரு பக்கத்தில் இருக்க குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை விசாரிக்கிற ஞானியும் சரி ஓகே நீ சொல்லிட்ட, உன் பக்கம் என்ன பிரச்சனை அதையும் சொல்லு அப்படின்னு சொன்னா ஒரே ஆள் இடத்துல விசாரிச்சா நியாய தீர்ப்பு பண்ணிடலாம். அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
ஆனா என்ன செஞ்சிடறாங்கன்னா, இவர் சொன்னதை மட்டும் கேட்டு அவங்கள குற்றவாளியா என்ன செஞ்சிடறது, தீர்ப்பு வழங்கிறது.
அல்லேலூயா.
அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு. அவங்க அப்படி பேசுவதற்கும் அப்படி நடந்து கொள்வதற்கும் ஏதாவது ஒரு உந்துதல் இருந்திருக்க வேண்டுமே. ஏதாவது ஒரு செயல் இருந்து அந்த செயலை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்கணும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க, ஆமாம் நான் இப்படி நடந்தேன், அப்போ இதுதான் பிரச்சனை, அப்போ நீ இப்படி நடந்துக்கிறதுனால தான் அவங்க இப்படி செஞ்சுருக்கிறாங்க, நடந்திருக்கிறாங்க. அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.